வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். மெல்ல நல்ல நிலைக்கு மாறக்கூடிய நல்ல நேரம் இது. இன்று பகல் 2 மணி வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி இன்று புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். உங்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருப்பது வேலை வாய்ப்பு உண்டாகும். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு ஆணாக இருந்தாலும் பெண் குடும்ப தலைவியாக இருந்தாலும் குடும்ப தலைவனாக இருந்தாலும் அவர்களுக்கு பொருளாதாரம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொழில் வேலை வாய்ப்புகள் எல்லாமே, இந்த வேலை வாய்ப்பு வருமானம் மிதமிஞ்சி கரெக்டாக இருந்ததுன்னா அவர்களுக்கு எந்த பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சுன்னு போயிடுவாங்க. அதை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு செல்வம் வரக்கூடிய வருமானம் வரக்கூடிய நிலையில் சுக்கிர பகவான். நேரம் மிக நன்றாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு நேரம் நன்றாக இருக்க வேண்டும். 6-7 வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கன்னிராசினியர்களுக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாம் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்கள், உங்கள் மனதில் உள்ள திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினால் இப்பொழுது நிறைவேறும். உங்கள் முயற்சிகள் பல பல வருடங்களாக தோல்வி பெற்றுக் கொண்டிருக்கலாம். அந்த தோல்வியில் நீங்கள் அப்படியே வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கலாம். அதெல்லாம் மாறப்போகுது. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, 9ஆம் இடத்திற்குரிய பாக்கியஸ்தானாதிபதி, இரு ஆதிபத்தியங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், அந்த மாற்றங்களை நோக்கி சுக்கிரனின் கன்னிராசியின் பயணம். இந்த 10 ஒரு சிலர்கள் 20 வருஷம் கஷ்டப்படுறோம், 30 வருஷம் கஷ்டப்படுறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தசை 3 தசை பெரிய தசையாக தொடர்ந்து வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த 3 தசை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாழ்நாளில் பாதி வந்துடும். அதில் தான் அவங்க அவஸ்தைப்படுவாங்க. இப்போ சித்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் அவர்கள் வந்து செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க. செவ்வாய் தசைக்கு அடுத்தபடியாக ராகு திசை, செவ்வாய் தசையில் ஒரு வருடம் இருப்பாக இருந்தால் மிச்சம் இருக்கக்கூடிய 5 வருஷம், அதுக்கப்புறமா ராகு திசை ஒரு 18 வருஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குரு தசை ஒரு 16 வருஷம், குரு தசைக்கு அப்புறமா சனி தசை, இந்த இதுவே கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் வந்துடும். அந்த மூன்று கிரகங்களும், மூன்று தசைகளுக்கு உண்டான கிரகங்களும் உங்கள் ராசிக்கு சாதகமாக இல்லாமல் பாதகமான ஸ்தானங்களில் அமர்ந்து தசை நடந்தால் இப்படிப்பட்ட நிலைகள் கன்னிராசினியர்களுக்கு ஏற்படக்கூடும். அதே 3 தசை வந்து லாபஸ்தானத்திலோ தனஸ்தானத்திலோ பாக்கியஸ்தானத்திலோ இருந்து குரு பார்த்து கொண்டிருந்தால், சுபகிரக பார்வை பெற்றால் அவர்கள் வந்து அசைய முடியாத ஒரு, அதாவது ஒரு 30 வருஷம் யோகமாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை எடுத்துக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு நடுப்புற ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உடம்பு சரியாமல் போச்சு. ஆனால் அதுலேருந்து எழுந்து வந்து இன்றைக்கும் உச்சத்தில் இருக்கார். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு 74 வயது கொண்ட அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய நடிகர்கள் இது வரைக்கும் யாரும் இருந்ததில்லை, புகழோடு இருந்ததில்லை. இதுக்கு அவரோட சுய ஜாதகம் தான் வலிமை. கன்னிராசி நேயர்கள் வந்து வயதில் ஏன் இந்த திடீர்னு சூப்பர் ஸ்டாரை நீங்கள் எத்தனை கேட்கலாம். வயசுல ஒரு 60 வயசு மேலே இருக்கவங்க வந்து நிறைய பேர் நொந்து போயிடுறாங்க. அப்படியே இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, வாழ்க்கை அவ்வளோதான்ட்டு. இனிமேல் தான் வாழ்க்கையே இருக்கு. வாழ்க்கையோட ரகசியங்களை நீங்கள் இப்போ தான் பார்க்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கு. நான் சொன்ன அந்த திசைகள் வலுவாக இருந்தால் அது இஷ்டம் தேவையாக அது இஷ்டமாக வந்து செல்வங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை, உடல் ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் வழங்குவதுதான் அதிர்ஷ்டம். அது இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, என்ன கிரகங்கள் மாறினாலும் அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும் ஒரு ஜாதகத்தில். இப்போ ராசியில் கேது, பேச்சு வார்த்தையால், பேசும் வார்த்தையால் தான் சில பேர்களுக்கு நிம்மதி கெடும். கேது பார்த்தீங்கன்னா ஞானகாரகன், அவரே வாக்குஸ்தானாதிபதி, வாக்குக்கு அதிபதினு சொல்லலாம். நீங்கள் பேசக்கூடிய, நான் எல்லா பதிவுல நான் தான் பேசுகிறேன், பேசக்கூடிய வார்த்தைகளை அழகாக பேசிக்கொண்டால் ஜாதகமே பார்க்க தேவையில்லை. உங்க சுற்றி இருக்கிற டீம், ஃபேமிலி ஒரு டீம், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு டீம், உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் உறவுகள் ஒரு டீம், நண்பர்கள் ஒரு டீம். இந்த 4 டீம்கிட்டையும் நீங்கள் வந்து ரொம்ப யார் ஒருவர் யார் மனதையும் காயப்படுத்தாமல் தெளிவாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக அவர்களை மகிழ்விக்கக்கூடிய, உங்களை நீங்கள் நாங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப கலையாக இருக்கீங்க நீங்கள் பார்த்தா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகளும் உங்களுக்கு பாதகமாக வராது.
யாரை பற்றியும் யாரை பற்றி, அதாவது ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரில் ஒரு 4 பேரை பற்றி ஏதோ நமக்குள்ள ஏதோ ஒரு மனத்தாங்கல் இருந்ததுன்னா அந்த மனத்தாங்கலை மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கணும். அதை வெளியே யார்கிட்டயா சொன்னோம்னா அது வெளியே போய் அதுக்கு டூராக வேகமாக போகும், ஒலியை விட வேகமாக போய் அது அடுத்தவங்க காதில் போட்டு பிரச்சனை உருவாக்கிடும். அதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தாரே உங்களுக்கு எதிரியாகவும் பகையாகவும் இருப்பாங்க. அதான் கேது அமர்ந்திருக்கார். கேது பகவானுக்கு நீங்கள் வந்து ராகு காலத்தில் கேது பகவானுக்கு ராகுக்கும் கேதுவுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது, அல்லது யமகண்ட நேரத்தில் கேதுவுக்கென்று தனியான நேரம், யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல நேரம். இது போன்ற தீயவைகள் எல்லாம் எங்கே வந்து யாரால் நமக்கு கெடுதல் வருமோ அவங்கள கூட்டு நம்ம வந்து அவங்க பார்த்து நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா அவங்க நம்ம கெடுதல் செய்ய மாட்டாங்க. அந்த கெடுதலுக்கு பதில் யோகத்தை செய்வார்கள். சந்திரன் 5ஆம் இடத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் ஒன்றா இருக்காங்க 6ஆம் இடத்துல. செவ்வாய் பெயர்ச்சி ஆனவொடனே சனிக்கு கன்னியாராசிக்கு இன்னும் நிறைய நன்மைகள் உண்டாகும். சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது மிகப்பெரிய ஒரு, இப்போ வந்து உங்களை அப்படியே ஆபத்தில் இருக்கவங்களை கை கொடுத்து காப்பாற்றுறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா ஏங்கி ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் கன்னிராசினிகளுக்கு இந்த நேரம் கரம் கொடுக்க வந்திருக்கிறார் சுக்கிர பகவான், உச்சம் பெற்று உள்ளார். ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயம். சுக்கிரன் என்பது கணவன் மனைவி என்ற இரு உறவுகளுக்கும் செல்வத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். திடீர் வராத பணங்கள் எல்லாம் திரும்ப வரும். வீடு கட்ட யோகமான நேரம், நிலம் வாங்க யோகமான நேரம். நீங்க ஏதாவது லோன் வர்றதுக்கோசரம் நீங்க அந்த லோன் வந்து சில சில ஒர்க்கில் போட்டு சில வியாபாரத்திலையோ தொழிலையோ முதலீடு போட்டு அதில் வரக்கூடிய பெரிய லாபம் லோன் கிடைக்காதனால தடைப்பட்டிருந்தால் இந்த நேரம் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த மாதம் குரு பெயர்ச்சிக்கு இதுவே ஒரு அஸ்திவாரமாக சுக்கிர பகவான் அமர்ந்து உள்ளார். நிறைய ஆரம்பமே நல்லா இருக்கும். வெறுத்து விடாதீர்கள், வாழ்க்கையை வெறுத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் மாற்றம் வரும், நல்ல மாற்றம் வரும். உங்கள் தன்னம்பிக்கையாலும் உங்களுடைய நேர்மையிலும் உங்கள் உழைப்பாலும் இறைவனை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறும் என்ற தன்னம்பிக்கையோடு இருங்கள். நல்ல மாற்றங்கள் விரைவில் தேடி வரும் கன்னியாராசினியர்களுக்கு. அடுத்து சூரியன் மன்னிக்கவும், சுக்கிரனும் சுக்கிரன் குரு இப்பொழுது மன்னிக்கவும், சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார் 7ஆம் இடத்தில். 8இல் புதன் குரு சேர்க்கையாக உள்ளார். குருவும் புதனும் 8ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார்கள். 7ஆம் இடத்தில் குரு புதன் நீச்சம் பெற்றிருந்தார். இப்பொழுது பயிற்சியாகி 8ஆம் இடத்தில் வந்து உள்ளார். புதன் 8ஆம் இடத்தில் வருவது நன்மையே. இனி வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் வேலை வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் இது. நேற்று ஒரு நண்பர் சொன்னார், நான் வந்து என்னுடைய உறவுகிட்ட வந்து நான் 2 வருஷம் பேசலைங்க, ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமா அந்த உறவுகளுக்கும் எனக்கும் வந்து வார்த்தைகளால் ஏதாவது ஒரு என் நிம்மதியை கெடுத்து ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருவாங்க, ஏதாவது பேசி என்னுடைய வளர்ச்சி மீது எனக்கு கவனமே இல்லாமல் இருந்தது. எனக்கு குருதசை நடந்துன்னு இருக்கு, வளர்ச்சி மேலே எனக்கு கவனமே இல்லாமல் இருந்தது. நான் இந்த இவங்களுக்கு நான் பதில் சொல்கிறதுலேயே நேரம் போயிடுச்சு. ஆனால் இப்போ நான் பதில் சொல்லவும் இல்லை, அவங்க ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணிட்டேன். அவங்க சார்பாக யார் வந்து என்னிடம் தொடர்பு கொண்டாலும் அவர்களை பற்றி தயவு செய்து உங்கள் காலில் வேணா வேற அவங்கள பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நான் நிம்மதி எனக்கு கிடைச்சிருக்கு, என் நிம்மதியை நானே தேடிக்கிட்டேன். அவங்களெல்லாம் பார்க்காம இருக்கிறதே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. கன்னி ராசிக்கு பொதுவாக கூட இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக நிறைய காயங்கள், காரணம் கிரக சூழல்கள் அது போன்று உருவாக்கும். அதே உறவுகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எத்தனையோ பேர்களுக்கு வந்துள்ளது. உறவுகள் தாங்க பொக்கிஷம். அந்த உறவுகளை பாதுகாக்கிறதுன்றது வந்து ஒரு அற்புதமான கலை. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நாம அப்பாவாக இருந்தால் அம்மாவாக இருந்தால் எப்படி பழகணும், அவங்கக்கிட்ட அதிகார தோரணைலாம் இப்போல்லாம் பேச முடியாது. காலம் மாறி போச்சு, உலகம் கெட்டு போச்சு. நான் ஒரு படம் பார்த்தேன் இன்னைக்கு, 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அந்த படத்தை பார்த்தேன். மாடப்புறாவா தாலி பாக்கியம்ட்டு. அதில் சொல்கிறாரு எம்ஆர் ராதா சொல்கிறார், உலகம் ரொம்ப கெட்டு போச்சுன்ட்டு. அந்த காலத்துலேயே உலகெல்லாம் எப்பவுமே கெட்டு போகாதுங்க. இந்த உலகம் நம்மை வாழ வைக்க இடம் கொடுத்திருக்கிறது, தண்ணீர் கொடுத்திருக்கிறது, மூச்சு சுவாசிக்க காற்றை கொடுத்திருக்கிறது, நம்ம தேவையானது எல்லாமே இந்த உலகம் கொடுத்திருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மனம் கெட்டு போய் உள்ளது, அவ்வளவுதான். அது போன்ற மனிதர்களை தவிர்த்து விடுவது நல்லது. நல்ல உங்களை பற்றி உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியின் மீது, உங்கள் நன்மைகள் மீது, உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்களை உங்கள் கூட அருகே வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்படி இருக்கவங்கள நீங்கள் வந்து சில சமயங்களில் தவிர்க்க முடியலனாலும் அவங்க விட்டு ரொம்ப சாதுரியமாக ரொம்ப உஷாராக இருந்துக்குங்க, அது நல்லது கன்னிராசினர்களுக்கு. கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா முதல் தசையாக கன்னிராசிக்கு சூரிய தசை ஆரம்பமாகும். அடுத்து செவ்வாய் தசை ஆரம்பமாகும். அடுத்து செவ்வாய்க்கு பிறகு ராகு தசை ஆரம்பமாகும். ராகு தசைக்கு பிறகு குரு தசை ஆரம்பமாகும். குரு தசைக்கு பிறகு சனி மகா தசை, சனிக்கு பிறகு புதன் தசை, புதன் தசைக்கு பிறகு கேது தசை. இதோட மேக்சிமம் இந்த தசையை தான் கன்னிராசிக்கு பெரும்பாலும் வரும். அதுக்கு மேலே சுக்கிர தசை தீர்க்க ஆயுளாக இருந்தால் சுக்கிர தசையில் பாதி கடக்கலாம். இப்போ சூரிய தசையை குழந்தையா பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு வந்து சந்திர தசை, சந்திர தசையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைய நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு குழந்தைய வச்சு ஜாதகம் பார்க்குறாங்க, தலசம் குழந்தைய வச்சு. அப்போ அந்த குழந்தைக்கு சந்திர தசை நடக்குதுன்னா அந்த குழந்தைய நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலில் போயிட்டு வெங்கடேச பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சந்திர தசை யோகம் தரும். அடுத்து வரக்கூடிய ராகு தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் தசை வந்ததுன்னா அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. துவரை பருப்பு, முழு துவரை பருப்பு, அது நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம். அந்த தானியத்தை வச்சு அவருக்கு ஒரு ஆரஞ்சு நிற ஆடையை வந்து வஸ்திரத்தை வந்து செலுத்தி சாத்தி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. முருகப்பெருமானை வழிபடுங்கள். செவ்வாய் திசை யோகங்களை கொடுக்கும். ராகு தசை, ராகு திசைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், பரந்தாமனை பெருமாளை, அந்த பாம்பு இருக்கு இல்லையா, ஸ்ரீரங்கநாதர், அவரை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். துர்கை அம்மனை வழிபடுவது நினைத்த காரியங்கள் சாத்தியமாகும். எதிரிகள் விலகுவார்கள். கன்னிராசிக்கு எதிரிகள் அதிகம். கன்னிராசிக்காரர்கள் துர்கை அம்மனையும் வாராகி அம்மனையும் வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து குரு தசை, நிறைய அனுபவங்களை இந்த கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு 20% பேர்களுக்குத்தான் குரு தசை யோகங்களை கொடுத்திருக்கும். மிச்ச பேர்களெல்லாம் குரு தசையில தான் அவங்க காணாமல் போயிருப்பாங்க. குரு தசையெல்லாம் நிறைய நஷ்டங்கள் உண்டாயிருக்கும். அந்த குரு தசை நடந்து கொண்டிருந்தால் வேற எந்த பரிகாரமும் இல்லை. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, முடிஞ்சா ஒரு 3 ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது, அதுதான் பரிகாரம்.
குரு தசை ஒரே ஒரு முறை முடிந்தால் வாய்ப்பு இருந்தால் திருச்செந்தூர் குருஸ்தலம் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது, ஆலங்குடி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு தசைக்கு சனி மகாதசை. சனி தசைக்கு மகாவிஷ்ணு பெருமாளை அவர் பாதத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சனி தசை உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த சனி தோஷம் யோகமாக சனி பகவான் மூலமாக ஒரு நிரந்தரமான நிலையான சொத்துக்களை அடையலாம் கன்னிராசினியர்கள். அசையா 3 தலைமுறைக்கு ஒரு சொத்து சேருதுன்னா ஒரு ஜாதகத்தில் அதுக்கு சனி பகவான் முழு பங்காக இருப்பார். சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இரும்பு அகல் விளக்கு விற்கும், அந்த இரும்பு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபடுவது ஒரே ஒரு முறை வழிபடுங்க. சனிக்கு உண்டான உலோகம் இரும்பு. அடுத்து புதன் தசையில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நவதானியங்களில் ஒன்றான பச்சை பயிறு, பச்சை வஸ்திரம், பச்சை வாழைப்பழம் வச்சு அர்ச்சனை செய்வது உங்களுக்கு வந்து அந்த புதன் யோகம் பெறலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்து உங்கள் லக்னத்தில் இரண்டாம் இடத்தில் செவ்வாய், இரண்டாம் இடத்தில் புதன் ஆட்சி பலம் பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் அந்த புதன் திசை யோகத்தை கொடுக்கும். தன லாபாதிபதி சிம்ம லக்னக்காரர்களுக்கு, கன்னியாராசி சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு தன லாபாதிபதி புதன் பகவான் தான். அது நிறைய யோகத்தை கொடுக்கும். அப்போ அந்த புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பகவானையும் வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை செய்து கொண்டே வாருங்கள். ஒரு நாள் உங்களுக்கு வசந்த காலம் வரும். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நொடியில தான் நல்ல செய்தி காதில் வரும், நம்ம காதில் வந்து கேட்கும். இந்த விபத்துன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நொடி தான், ஒரு ஆக்சிடெண்ட்டும் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் தான் டப்பா, அந்த டப்பா சத்தம் வருது இல்லையா, அந்த சத்தம் வர செகண்டு தான். அப்போது நல்லது வந்து எந்த நாள்லையும் எந்த நேரத்திலும் நடக்கும். அந்த நல்லதுக்காக உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிறைய வெறுத்து போயிருக்காங்க, வெறுக்காதீங்க, நல்லது நடக்கும், மாற்றம் வரும். வெறுத்து போனவர்கள் எல்லா ராசியிலும் உள்ளார்கள். கன்னிங்களை நாம நினைச்சுன்னு இருக்கோம் கன்னி ராசி மட்டும்தான் கஷ்டம் இருக்குன்னு. அப்படி இல்லை, எல்லாம் நீங்கள் சாலையில போங்க, இவ்வளோ பேர் சாலை ஓரத்தில் இருக்காங்க, அவங்கெல்லாம் வெறும் கன்னி ராசி மட்டும்தான். நம்ம எல்லா ராசியும் இருப்பாங்க. அப்போ அந்த நிலைமையோடு நம்ம நல்லா இருக்கோம் இல்லையா? நம்ம இதை விட அடுத்த நிலைமைக்கு நம்ம என்ன போன்றது, எப்படி போகணும், என்ன மாற்றணும், நம்மகிட்ட என்ன தப்பு நடந்திருக்கு, நம்மக்கிட்ட பிடிக்காது நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்ம எதில் பிடிவாதமாக இருக்கோம், இதெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டோம்னா அடுத்த நிலைக்கு நம்ம போயிடலாம்.
கன்னிராசிக்கு நிறைய நல்ல மாற்றங்களை எதிர்பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் பெருகட்டும். வயதில் மூத்தோர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது தைரியம் கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். நாம் எப்படி இருக்க வேண்டும்? குடும்பத்தில் சக உறவுகளிடம் மிக அன்பாக பழகுங்கள். அதிகார தோரணையில் பழகினால் நாம் ஒதுக்கப்பட்டு விடுவோம், தனியாக ஒதுக்கப்பட்டு விடுவோம். அவர்களிடம் ரொம்ப அன்பு காமிச்சோம்னா, ஐயோ நம்ம தாத்தா, நம்ம பாட்டி, நம்ம ஆயா, நம்ம அம்மம்மா அப்படின்னு சொல்லி கிட்ட ரொம்ப நம்ம மேலே அவங்க கவனமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இது எப்போ போய், இது எப்போ தான் போய் சேர்ந்து இல்லையா, இது பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. உழைங்க, உங்களால் முடிஞ்ச உழைப்பை செய்யுங்க. உங்கள் தேவைகளை நீங்களே நடந்து வந்து ஒரு தண்ணி கேட்கணுன்னா கூட பேரனை கூப்பிட்டோ மகனை கூப்பிட்டோ கேட்காதீங்க, நீங்களே எந்திரிச்சு போய் எடுத்துங்க. அங்கே தான் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்குது. அப்போது மற்றவர்களுக்கு நம்ம உதாரணமாக இருக்கணும். கடவுள் எப்போ கூட கூப்பிட்டோம் அது வேற விஷயம். ஆனால் படுக்கையில் படுக்காமல் இருக்க வேண்டும் ஒரு மனிதன். அதற்கு தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள். சிம்ம லட்சுமி நரசிம்மரை, யோக லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன். இந்த ஸ்லோகம் தெரியலன்னா கூகுளில் தட்டினா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது ரெண்டு வாட்டி நீங்கள் பழகினா அது சொல்ல சொல்ல உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், ஆரோக்கியம் உண்டாகும். உங்களுக்கு எல்லா விதமான ஆரோக்கியமும், திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். இந்த நேரம் அற்புதமான கால நேரம். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் அடுத்த மாதத்தில் குரு பார்வை வரப்போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகப் போகிறது. பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு யோகம். ராகு ஏழில் அமர்ந்திருப்பது நிறைய நன்மையே. அடுத்து ராகு ஆறாம் இடத்தில் வரும்போது அக்டோபர் மாதம் வரார். கன்னியராசியை பொறுத்த மட்டும் குரு பயிற்சி ஆன பிறகு குரு நன்றாக உள்ளார். ராகுவோட வருகை வெற்றிகளை கொடுக்கும், செல்வ மலையை பொழியும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் 3, 6, 11 இருந்தால் யோகம். ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. அந்த மாற்றத்திற்கான செயல்பாடுகளை, உழைப்புகளை, முயற்சிகளை தொடர்ந்து வாருங்கள். வெற்றி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.